குரு குதிரையில் போறாரு யாரு பரமார்த்த குரு ஏழு பேர் பின்னாடி போறாங்க அப்பெல்லாம் தலையில முண்டாசு கட்டுவோம் அப்படி போறப்ப அவர் கட்டியிருந்த முண்டாசு தட்டி கீழே விழுந்துருச்சு போயிட்டே இருக்கு அவர் கொஞ்சம் சீடம் கட்டுறது தலையில கேக்க அப்படின்னாரு ஒருத்தன் கேட்டால் நீளமாக இருக்குமே அதான ஆமா தலையில கட்டுவீங்களே அதான ஆமா பட்டுல செஞ்சிருக்குமே எங்கடா மூணு மைலுக்கு கிடக்குது எடுக்கலை நீங்க எடுக்க சொன்னீங்களா சரி இனிமே எது கிள விழுந்தாலும் எடு கொஞ்ச நேரம் கழிச்சு குதிரை சாணம் போடுச்சு ஒருத்தர் வேட்டியை கழித்து அள்ளிட்டு வந்துட்டான் அவர் பார்த்துட்டு இது ஏண்டா கொண்டு வந்து என்னாரு இது எடுக்க வேணாம்னு சொன்னீங்களா அப்போ என்ன செய்யறது எது விழுந்தா எடுக்கலாம் எது விழுந்தா எடுக்க கூடாது உடனே அவர் பட்டியல் கொடுத்தாரு இது விழுந்தா எடு இது விழுந்தா எடுக்காத இது விழுந்தா எடுக்காத இது விழுந்தா எடு எல்லாத்தையும் குறிச்சுக்கிட்டாங்க குதிரை அப்படியே மலை மேலே போயிருக்கு தடுமாறி குதிரை வந்து குரு விழுந்து அவர் மேல குதிரை விழுந்து தூக்கு தூக்குன்னு கத்துறாரு பாக்குறாங்க அவர் பேர் இல்லை எடுக்க வேண்டிய பொருள் இல்ல போயிட்டாங்க சரியான ஆசிரியரும் சரியான மாணவரும் கிடைக்காவிட்டால் பெரிய தவளையை பிடித்த பாம்பு விழுங்கவும் முடியாமல் விட்டுவிடவும் முடியாமல் விடிய விடிய கட்டி ரெண்டும் செத்து போகும் என்று விவேகானந்தர் சொன்னதை போல நல்ல குரு கிடைக்கவில்லை என்றால் இந்த நிலை நமக்கு ஏற்படும் அவர் தான் ஒரே நடை நம்ம கொண்டு வந்தார் எழுத்து சீர்திருத்த அவர் தான் கொண்டு வந்தார் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம் இப்போ அந்த பிரதாபதி சொல்லி முடிச்சிட போது ஆமா வந்து கேளுங்க ஒரே ஒரு விஷயம் நாங்க டெல்லி தமிழ் போகிறப்ப பேசுவாரப்பி ட்ரெயின்ல போவோம் ரெண்டு நாள் ஆகும் நைட்டு ஏறினோம்னா ஒரு பகல் ரெண்டு நைட்டு மறுநாள் காலையில் போய் சேரணும் இப்போ நாங்கள் பட்டிமன்றத்துக்கு போவோம் அப்போ நாங்கள் என்ன செய்யணும் தெரியுங்களா எங்களோட வர்றவங்க நாங்கள் ரெண்டு மூணு பேரில் ஒருத்தர் கையில் புத்தகம் வச்சுருப்போம் பிரதாப மல்லியா சரித்திரத்தை ஒரு பையனை வாசிக்க சொல்லுவோம் எங்களோட வர்றவர் என்னுடைய மாணவர் அவர் பட்டிமன்றம் பேசுகிறவர் தான் வாசிக்க சொல்லுவோம் நாங்கள் நாலு பேர் கேட்போம் அந்த பெட்டியில் உட்காந்துருக்கல முணங்குவாங்க இவங்க தமிழ் வாத்தியங்களாம் வந்து உயிர் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க இது எது வரைக்கும் நடந்துச்சு தெரியுங்களா ஹைதராபாத் வரைக்கும் தாங்க அதுக்கு பிறகு அந்த பெட்டியில் இருந்த அத்தனை பேர் வந்து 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 அந்த புஸ்தத்தை வாசிக்க சொல்லி கீழே தரையில் மேலே எல்லாம் உட்காந்துக்கிட்டாங்க அவர் படிக்க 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 டெல்லி நெருங்கிடுச்சு புத்தகம் முடியலை எல்லாருக்கும் கண்ணீர் வந்துருச்சுங்க என்னங்க இது இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும் இப்படி யார் படிப்பா இந்த புத்தகம் எழுதி நூற்றி வருஷம் ஆச்சு ஞாபகம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எழுதப்பட்ட புத்தகம் எப்படி இருக்கு தெரியுமா ஜோக்கு இன்னைக்கு என்னமோ நம்ம ஜோக் சொல்றோம்னு சொல்றோம் அதில் கதாநாயகி ஞானாம்பாள் மிகப்பெரிய அறிவாளி முதல் புத்தகமே பாருங்க பெண்களுக்கான புத்தகம் கதாநாயகன் முதலியார் கொஞ்சம் மக்கு கொஞ்சம் இல்லை சுத்தமாக மக்கு அவன் போய் கதாநாயகி அத்த மக அவட்ட போய் ஒரு கேள்வி கேட்பான் தமிழில் உயிரெழுத்தனை அப்படிமா அத கரெக்டா சொல்லுவா பனிரெண்டு அப்படிம்பா தலையில அடிச்சிக்கிடுவா அம்பதுன்னு சொன்னதுக்கே அந்த தமிழ் வாத்தியா என்னைய போட்டு அடிச்சா நீ பன்னெண்டுன்னு சொல்ற உன்னைய கொல்லப் போறா இப்படி தாங்க ஆரம்பிக்கும் ஜோக்கு மேல ஜோக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படியே பாருங்க பரமார்த்த குருகதை நகைச்சுவை முதல் நாவல் நகைச்சுவை பாரதியினுடைய சின்னச்சங்கரன் கதை நகைச்சுவை நம்ம பாரதியாரை வீரம் உணர்வு எல்லாம் ரொம்பல சின்ன சங்கரங்கதையை படிச்சு பாருங்க அது மாதிரி நகைச்சுவை வேற எதுவும் கிடையாதுங்க அப்படி இருக்கும் அப்ப நல்ல விஷயங்களை படிக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது படிக்கிறதோடு மட்டும் இல்ல கேட்டதை அப்படி ஞாபகத்துக்கிறது ரொம்ப முக்கியம் இப்போ நீங்கள் கேப்பீங்க அதெல்லாம் எதுக்குங்க அப்படின்னா அது சரியா இப்படி தான் கூகுள் இருக்கு இப்படின்னா சேட் ஜிபிடி இருக்கு எப்படின்னா பிராட் இருக்கு எல்லாம் இருக்கு எல்லாம் இருக்குங்க என்னைய பேச கூப்பிடுறீங்க நான் மனப்பாடம் பண்ணியோ உள்வாங்கியோ வச்சிருந்தா தான் பேச்சு நல்லா இருக்கும் தானே அது சுவையாக இருக்கும் பேச நான் கமராவண பேசம் ஆறு காண்டத்தை பாலகாண்டம் அயோத்திய காண்டம் ஆரண்ய காண்டம் கிட்டிருந்து காண்டம் சுந்தரகாண்டம் யுத்தகாண்டம் ஆறையை வச்சுக்கிட்டு ராமன் இந்த வர்றேன் சீதை இந்த வர்றேன் நீங்க என்ன சொல்வீங்க இந்த வர்றோம் அப்படின்ட்டு போயிருவீங்க பாட்டை நான் உள்வாங்கி சொல்லணும் கேட்ட உடனே ஞாபகத்தில் இருக்கணும் படிப்பு என்பது அதுதான்